அனைவர்களையும் சோதிக்கிறார்.
சோதிக்கிறான் வல்லரக்கன்.
ஆனா வல்லரக்கனுக்கு தான் பயந்து கைலாச மாமலையிலே அனைவர்களும் ஓடுகிறார்கள்.
ஆ, தேவர்கள் மூவர்கள் எல்லாரும் ஓட்டமா ஓடுகிறார்கள்.
ஆ, தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒரு நந்தவன தோட்டமாக்க
எட்டோடு எட்டு நாளாக
நெட்டோட்டமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
நந்தவன தோட்டத்தில் அமர்ந்து விட்டார்கள்.
அந்த நந்தவன தோட்டத்திலே நாதன் சிவனானவன் அதலி மூடத்திலே
அப்படி செவ்வல்லி மலர்நிலை
அந்த செவ்வரளி புஷ்பத்திலே சிவலிங்கமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ லிங்கமாக இருக்கானப்பா.
அதுதான் இன்று நாள் முதலாக செவ்வரளி புஷ்பம் என்றால் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த மலர் என்று சொல்வார்.
ஆமா, லிங்கம் லிங்கம்
அந்த செவ்வரளி புஷ்பத்திலே சிவலிங்கமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
சங்கு லிங்கம்.
ஆனா வல்லரக்கன் ராஜன் இறைவனை காணாமல் நந்தவன தோட்டத்தை சுத்தி கொண்டே வருகிறான்.
ஆமா, இருக்கிறா இருக்கிறா.
ஆனா சாட்சாதி சிவபெருமான் ஆபத்து ஆண்டவனாக இருக்கிறானே, அனாதை ரட்சகனாக இருக்கிறானே, என் பெருமான் மாயவன் என்று நினைக்க, என் பெருமான் மாயவன் இந்த வல்லரக்கன் ராஜனை அழிக்க வேண்டுமானால் மாய மோகினியால் சுரூபம் எடுத்து.
ஐயா நினைக்கிறேன். அந்த மாய.